அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் துன்பம் இல்லாத, பிரச்சனைகள் கவலைகள் இல்லாத ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஏக்கமும் எதிர்பார்ப்பும் இல்லாத மனிதர்களே உலகத்தில் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு எல்லா மனிதர்களின் இயல்பான தேட்டமாக, ஆசையாக துன்பம் துயரம் இல்லாத, பிரச்சனைகள் கவலைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வேண்டும் என்பது அமைந்திருக்கிறது. ஆனால் நாம் எவ்வளவுதான் துன்பமில்லாத வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டாலும் துன்பமில்லாத வாழ்க்கை யாருக்கும் சாத்தியம் இல்லாமலும் இருக்கிறது. எல்லா நேரத்திலும் துன்பங்கள் துயரங்களோடு தான் நம்ம வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. ஆனா இந்த துன்பம் துயரங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிற நாம, நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்த உடனே இந்த பிரச்சனைக்கான தற்காலிகமான காரணம் என்ன என்று நம்முடைய மூளை சிந்திக்கிறது. நான் வாகனத்துல வந்துகிட்டு இருக்கிறோம், திடீர்னு ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டுருச்சு. அந்த விபத்துக்கான காரணம் என்னன்னு யோசிக்கிறோம். அது நமக்கு கவலையை தருது. விபத்து ஏற்பட்டுருச்சு, கை காலில் டேமேஜ் ஆயிடுச்சு, அல்லது வாகனத்துக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, ஒரு பெரிய பொருளாதார செலவு வந்துருச்சு, எதனால் இது ஏற்பட்டுச்சு, நான் ராங் ரூட்ல வந்துட்டேன், அல்லது அவன் ராங் ரூட்ல வந்துட்டான், நான் கொஞ்சம் வேகமாக போயிட்டேன், பிரேக் பிடிக்காம போயிடுச்சு, வண்டி டயர் வந்து ரொம்ப பழசா போயிடுச்சு, அதனால இந்த மாதிரியான சிக்கல்லாம் ஏற்பட்டுருச்சு, இன்னும் கொஞ்சம் அதுல கவனமா இருந்துக்கணும் அப்படின்னு நமக்கு அந்த நேரத்துல என்ன பிரச்சனை ஏற்பட்டுருச்சோ அந்த காரணங்களை யோசிக்கிறோம், அந்த காரணங்களுக்கான தீர்வை தேடுகிறோம். அதோட அந்த அந்த பிரச்சனையை விட்டு நகன்று அடுத்து நம்முடைய வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுறோம். அதோட அந்த பிரச்சனையை மறந்துடுறோம். அதிகபட்சமா அதுல இருந்து கிடைக்கிற ஒரு சின்ன பாடத்தை எடுத்துக்குவோம். நம்ம வண்டியை கொஞ்சம் கரெக்டா வச்சுக்கணும், அல்லது சரியான ரூட்ல போகணும், எதிராளி தப்பா வர்றான்னா நம்ம மட்டும் கரெக்டா போனா போதாது, அவன் கரெக்டா வர்றானான்னு பார்க்கணும், இல்லைன்னு சொன்னா அவன் வந்து நம்ம மேல அடிச்சு நமக்கு சிக்கல் உண்டாயிரும், அந்த நேரத்துல நம்மளை காத்துக்கணும்னு அந்த நேரத்து பிரச்சனையை மட்டுமே கவனத்துல கொண்டு அதிலிருந்து கிடைக்கிற பாடத்தோடு நாம் நம்ம பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வேலையை முடிச்சுக்கிறோம். ஆனா ஒரு ஆன்மீக அடிப்படையில மார்க்க ரீதியாக குர்ஆனுடைய பார்வையில சிந்திச்சா நமக்கு ஏற்படுகிற துன்பங்களுக்கு அந்தந்த தற்காலிக காரணங்கள் மட்டுமே முக்கியமானவை அல்ல. ரெண்டு, அதுக்கு பின்னாடி ரெண்டு முக்கியமான பிரதான காரணங்கள் இருப்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. நம்ம வாழ்க்கையில ஏற்படுற எல்லா துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் பின்னாடி ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணத்தை கண்டறியவும் அதற்கான தீர்வுகளை தேடுகிற வேலைகளை யார் செய்யறாங்களோ அவங்க கண்டிப்பாக துன்பம் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். யார் அதை கண்டுக்கலையோ அவங்க திரும்ப திரும்ப பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டே இருப்பாங்க, சிக்கல்ல புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்குதோ அப்படின்னு காலம் முழுக்க அவங்க வேதனையில வாடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ரெண்டு முக்கியமான காரணங்கள் என்ன என்பதை நாம் ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிஞ்சுக்கணும். அந்த ரெண்டு காரணங்கள்ல ஒரு காரணத்தை, முக்கியமான ஒரு காரணத்தை குர்ஆன் இப்படி சொல்கிறது, வமா அசாபக்கும் மின் முசீபத்தின் ஃபபிமா கசபத் ஐதீக்கும். உங்களுக்கு ஏற்படுகிற, உங்களை வந்து அடைகிற எந்த துன்பமாக இருந்தாலும் உங்கள் கரங்களால் நீங்கள் சம்பாதித்தவையே.
வாழ்க்கையில நமக்கு வர்ற துன்பத்தின் பின்னாடி அதுக்கு பின்னாடி நாம தான் இருக்கிறோம் என்று குர்ஆன் சொல்கிறது. நாம இருக்கிறோம்னா என்ன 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 அர்த்தம்? பிமா கசபத் ஐதீக்கும், நீங்க செஞ்ச பாவம் தான், நீங்க செஞ்ச தவறுகளும் நீங்கள் செஞ்ச பிழைகளும் உங்களுடைய துன்பத்துக்கு காரணமா இருக்கிறது. நாம பாவங்களையும் தவறுகளையும் செய்து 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 நமக்கு நாமே துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அப்ப நாம முதல்ல சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நமக்கு ஏதாவது துன்பமோ பிரச்சனைகளோ சிக்கலோ ஏற்பட்டுருச்சுன்னா இந்த சிக்கல் ஏன் ஏற்பட்டுச்சு? தற்காலிக காரணத்தை விட்டுருங்க, அதை தாண்டி இது ஏன் ஏற்பட்டுச்சு, நான் என்ன தவறு செஞ்சேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன பிழை செஞ்சேன், அதுக்கு முன்னாடி நான் பிறருக்கு என்ன அநீதி இழைத்தேன், அல்லது அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு புறம்பா நான் என்ன நடந்துகிட்டேன், அடுத்தவங்களை பத்தி புறம் பேசினதா இருக்கலாம், அற்பமானதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், இதுதான் அதுதான் இல்லை. ஒரு பிறரை பத்தி புறம் பேசினதா இருக்கலாம், ஒரு பொய் பேசினதா இருக்கலாம், ஒரு வியாபாரத்துல பொய்யான முறையில சத்தியம் செஞ்சதா இருக்கலாம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறினதா இருக்கலாம், தொழுகையை நிராகரிச்சதா இருக்கலாம், இப்ப பாலியல் ரீதியா ஒழுக்க கேடுகளை ஈடுபட்டது எதுவா இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மாற்றமாக நான் ஒரு காரியத்தை செஞ்சுட்டேன், அல்லாஹ் அதுக்கு எனக்கு ஒரு பாடம் கற்பிச்சு கொடுத்திருக்கிறான் என்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த பிழைகள் என்ன என்று நாம் யோசிக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்படி யோசித்து அந்த பிழைகளை மீண்டும் செய்யாமலும் தான் செய்த பிழைகளுக்காக வேண்டி நாம பாவ மன்னிப்பும் தேட ஆரம்பித்தோம் என்றால் நமக்கு ஏற்பட்ட துன்பங்களிலிருந்து நம்மை காப்பாற்றுவதாக அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி தருகிறான். உங்களுக்கு ஏற்படுகிற துன்பங்களுக்கான காரணம் நீங்கள் செய்த பாவங்கள் தான், நீங்கள் செய்த பிழைகள் தான். பெரும்பாலும் நமக்கு வர்ற துன்பத்துக்கு நம்ம காரணமே இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம எப்போதுமே என்ன நினைக்கிறோம்னா அவன் காரணம், அது காரணம், இது காரணம் அப்படின்னு ஆயிரத்தெட்டு காரணம் நம்மை தாண்டி உலகத்துல இருக்கிற எல்லாவற்றையும் காரணமா கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், உலகம் இல்லையா, உனக்கு வந்த பிரச்சனைக்கு நீ தான் காரணம். அவன் வந்து முட்டுனா அவன் தானே முட்டுனா, முட்டுனது அவன், ஆனா முட்டை வச்சது அல்லாஹ். ஏன் முட்டை வச்சா? நீ செஞ்ச பாவத்துக்கு முட்டை வச்சான். நீ என்ன பண்ணிக்கிற, அவன் தானே முட்டுனா, அப்ப அவன் தானே பிழை, அவன் மேலதானே தப்பு, அவன் மேலதானே குற்றப்பத்திரிகை சார்ஜ் ஷீட் போட்டணும் அப்படின்னு நீ நினைக்கிற. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு இறைவனின் ஏற்பாடு இருக்கிற அந்த இறை நம்பிக்கையாளன் இறைவனின் ஏற்பாட்டை யோசிக்க வேண்டும். இறை நம்பிக்கை அற்றவர்கள் உலகத்தின் ஏற்பாட்டை யோசிப்பார்கள், அதற்கான காரண காரியத்தை தற்காலிக பிரச்சனைகளில் தேடுவார்கள். அல்லாஹ்வை நம்புகிற மக்கள் அல்லாஹ் ஏன் இதை, அது அல்லாஹ் தான் நிகழ்த்தினா, இந்த இந்த ஆக்சிடென்ட் அல்லாஹ் நிகழ்த்தினதா இல்லையா? அல்லாஹ்வால் நிகழ்ந்ததுதான். எனக்கு ஏற்பட்ட எல்லா காரியங்களும் வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, எனக்கு ஏற்படுகிற நலவாக இருந்தாலும் தீங்காக இருந்தாலும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுகிறது என்றுதானே ஒரு முஸ்லீம் நம்பணும். அப்ப எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த மனக்குழப்பம், பிரச்சனை, சிக்கல், பஞ்சாயத்து எல்லாமே அல்லாஹ் தந்தானா, அல்லாஹ் ஏன் தந்தான்? என்னை துன்பப்படுத்துறதை பார்த்து ரசிக்கிற இறைவன் இல்லை. அர் ரஹ்மான் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன், நிகரில்லா பேர் அன்புடையவன். ஒரு தாயை விட பல மடங்கு, பல்லாயிரம் பல நூறு மடங்கு பெரும் கருணையும் பெரும் ரஹமத்துமுடைய ரப்புல் ஆலமீன் என்னை ஏன் இப்படி சோதிக்கிறான், என்னை ஏன் இப்படி அள வைக்கிறான், என்னை ஏன் இப்படி பதற வைக்கிறான், என்னை ஏன் இப்படி மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிறான்? அவன் ஒன்ன அவன் ஆளாக்கலப்பா, நீ செஞ்ச காரணத்தை உனக்கு அல்லாஹ் படிச்சு காட்டுறான், நீ பாத்துக்க, திருந்திக்க, உன்னை நீ மாத்திக்க. லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கஸபத் ஐதின் நாஸ், கடலிலும் தரையிலும் குழப்பங்கள் மேலோங்கி விட்டது. பிமா கஸபத் ஐதின் நாஸ், மனிதர்கள் அவர்களின் கரங்களின் காரணம் செய்தவற்றின் காரணமாக சொல்லிட்டு அடுத்து சொல்றான், லியுதீகஹும் பஅலல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் திருந்துவதற்காக அவர்கள் செய்தவற்றில் கொஞ்சத்தை அவர்களுக்கு அல்லாஹ் சுவைக்க செய்வதற்காக அல்லாஹ் இந்த வேலையை செய்கிறான். லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர், கடல்லையும் தரையிலையும் உலகத்திலையும் குழப்பமா இருக்குது. குழப்பத்துக்கு காரணம் மனுஷன் செஞ்ச வேலை தான், இவன் செஞ்ச பாவம் தான். அதனால என்ன பண்றான், இந்த பாவத்திலிருந்து அவன் மீளணும்ல, அல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் திருந்து திருந்துவதற்காக அல்லாஹ் என்ன பண்றான், லியுதீகஹும் பஅலல்லதி அமிலு, அவர்கள் செய்தவற்றில் சிலதை அவர்களையே சுவைக்க வைக்கிறான். நீ செஞ்சதுதான், அதுக்கான ரிசல்ட் இதுதான், பாரு இப்படிதான் இருக்கும் பாத்துக்க. ஆஹா இந்த ரிசல்ட் உனக்கு வேண்டாம்னு நீ நினைக்கிறியா, இந்த பஞ்சாயத்து வேண்டாம்னு நினைக்கிறியா, இது பெரிய குடைச்சலா இருக்குன்னு நினைக்கிறியா, இது இல்லாத நிம்மதி வேணும்னு நினைக்கிறியா, அப்ப அதுல இருந்து மீண்டு, அப்ப அதுல இருந்து நீ விலகிக்க அப்படின்னு எனக்கு பாடம் நடத்துறதுக்காக, என் பாவங்களில் இருந்து என்னை விடுதலை பெறச் செய்வதற்காக என் இறைவன் எனக்கு கற்றுத்தருகிற செய்திகள், என் வாழ்வில் எனக்கு ஏற்படுகிற துன்பங்கள். நபிமார்கள் அப்படித்தான் சிந்தித்தார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. உஹது போர்க்களத்திலே நபி தோழர்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆட்படுத்தப்பட்டார், நமக்கு தெரியும் வரலாறு. பெரிய அடி முஸ்லிம்களுடைய படைக்கு பேர் அடி விழுகிறது. எழுபது சஹாபாக்கள் கொல்லப்படுகிறார்கள். சஹாபாக்கள் மத்தியில பெரிய குழப்பம் உண்டாயிடுச்சு. அவங்க கேட்கிறாங்க, அவலம்மா அசாபத்துக்கும் முசீபத்தும் கத அசபத்தும் மிஸ்லைஹா குல்தும் அன்னாஹாதா. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய துன்பம் ஏற்பட்ட உடனே, இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு, இப்போ உங்களுக்கு ஏற்பட்ட உடனே, பத்ருல அவங்களுக்கு ஏற்பட்டுச்சுல, பத்ரு போர்க்களத்துல எதிரிகளுக்கு ஏற்பட்டுச்சு, உஹது போர்க்களத்துல முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டுச்சு. இப்ப அல்லாஹ் சொல்றான், முன்னாடி அவங்க இதை விட ரெண்டு மடங்கு துன்பத்தை அனுபவிச்சாங்க, இப்ப நீங்க துன்பப்பட்டுறீங்க. துன்பப்பட்டவன இப்ப என்ன சொல்றீங்க, குல்தும் அன்னாஹாதா, இது எப்படி வந்துச்சு? முஸ்லிம்களாகிய இருக்கு நமக்கு, நம்ம அல்லாஹ்வுடைய படல, முஸ்லீம் படம்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய படம், அல்லாஹ்வுடைய தூதருடைய படல, அல்லாஹ்வுடைய தூதருடைய படைக்கு இப்படி எல்லாம் ஒரு தோல்வி வரலாமா? அல்லாஹ்வை மறுக்கிறவனுக்கு தோல்வி வரலாம், ஓகே, நமக்கு எப்படிப்பா வந்துச்சு அப்படின்னு கேட்கிறியா? குல்தும் அன்னாஹாதா, இது எப்படி நிகழ்ந்தது என்று நீங்கள் கேட்கிறீர்கள். அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து பதில் சொல்றான், குல் நபியை சொல்லுங்கள், ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், அது உங்களாலேயே வந்தது என்று சொல்லுங்கள். எப்படி தோத்தோம்? நீ தான் காரணம். அது காரணங்கள் விரிவாக பேசப்படுகிறது, அது வேறு செய்தி. என்னென்ன காரணத்தினால தூதருடைய வார்த்தைகளை எப்படி மறுத்தாங்க. ஆனா ரத்தின சுருக்கமா குர்ஆன் சொல்லி முடிக்குது, குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், இது எப்படி நமக்கு நேர்ந்துச்சு? ஒன்னாலதான் நேர்ந்துச்சு. அப்ப நீ ஒன்ன மாத்திக்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறு நாம் எல்லாம் அறிந்த வரலாறு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த அல்லாஹ்வின் மீது கோபப்பட்டு கொண்டு அப்படியே கடல்ல ஏறி பிரயாணம் பண்றாங்க. என்னடா நம்ம இவ்வளவு தூரம் சொன்னோம், அழிக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அழிக்காம விட்டானே, என்ன பண்றது அப்படின்னு ஒரு வருத்தத்துல கோபத்துல கடல்ல ஏறி பிரயாணம் பண்றாங்க. பிரச்சனை ஆகுது, கடல்ல இருந்து தூக்கி போடப்படுறாங்க, மீன் வயிற்றுக்குள்ள போய் அல்லாஹ் அவங்கள வச்சிடறான். இப்ப அல்லாஹ் அந்த வரலாறை பேசிட்டு சொல்லிக்கிட்டே வரான். வதன்னூனி இதுஹப முகாலிபன் ஃபலன்ன அல்ல நக்திர அலை. இந்த மீனுடையவர் இதுஹப முகாலிபன், நம்ம மேல கோபப்பட்டுக்கிறவர் போறார். ஃபலன்ன அல்ல நக்திர அலை, நாம் அவர் மீது சக்தி பெற மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார் அவர். ஃபனாதா ஃபி ஸுலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் தூக்கி மீன் வயித்துக்குள்ள வச்ச உடனே அப்பதான் சிந்தனை வருது, ஆகா நம்ம என்ன பண்ணிட்டு வந்தோம், அல்லாஹ் மேல கோவப்பட்டு ஐயோ ஐயோ பெரும் பாவத்துல பண்ணிட்டு வந்திருக்கிறோம். ஃபனாதா ஃபி ஸுலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அந்த இருள்களுக்கு உள்ளே இருந்த அவர் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தித்தார். அவர் சொன்னார், வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, சுபஹானக இறைவா நீ தூயவன், நீ எல்லாவற்றுக்கும் சக்தி பெற்றவன், நீ விரும்பியதை செய்கிறவன். ஆனா உன் விருப்பத்துல போய் நான் கிராஸ் பண்ணல, ஏன் தப்புல அது, இன்னி குன்து மினல் ஸாலிமீன், அநீதம் செய்வோரில் ஒருவனாக நான் தான் ஆகிவிட்டேன் இறைவா என்று அவர் அந்த இருள்களுக்கு உள்ளே இருந்து பிரார்த்தித்தார். அதோடு முடிக்கிறார் அல்லாஹ், பிரார்த்தித்தார். ஃபஸ்தஜப்னா லஹு, அவரது பிரார்த்தனையை நாம் ஏற்றுக்கொண்டோம். வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி, அவரது கவலையிலிருந்து அவரை பாதுகாத்தோம். வகதாலிக நுஞ்சில் மூமினீன், இப்படித்தான் மூமின்களையும் பாதுகாப்போம். வரலாறு சொல்லிட்டு முடிக்கல அல்லாஹ். ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம் வகதாலிக நுஞ்சில் மூமினீன், இப்படித்தான் மூமின்களை நாம் பாதுகாப்போம். எப்படி பாதுகாப்போம்? தப்பு செஞ்சிருவே, செஞ்ச உடனே திருந்தி யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிருன்னு கேட்டா எப்படி அந்த யூனுஸை காப்பாற்றினோம் அப்படி உங்களை காப்பாற்றுவோம். அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பு வேண்டும், உதவி வேணும் கேட்கிறியா, நீ பாவ மன்னிப்பு கேளு. ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் சமூகத்துக்கு செய்த பிரச்சாரத்தை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. நூஹ் நபி அல்லாஹ்விடத்துல சொ-, அல்லாஹ்ட்ட சொல்றத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். யா அல்லாஹ் என் சமுதாயத்துக்கு நான் என்ன சொன்னேன் தெரியுமா? உன்னுடைய பாவ மன்னிப்பின்பால் வர சொன்னேன். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்கள் இறைவனிடத்தில் நீங்க மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னேன். இன்னஹு கான கஃபாரா, அவன் மன்னிக்கிறவனாக இருக்கிறான் என்று சொன்னேன். சொல்லிட்டு மேலும் சொன்னேன், என்னெல்லாம் சொன்னேன்? குல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா வ யும்திதுக்கும் பி அம்வால் வ பனீன் வ யஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வ யஜஅல் லக்கும் அன்ஹாரா. நீ மட்டும் மன்னிப்பு கேளு, அல்லாஹ் மன்னிப்பான், மன்னிக்கிறதோடு விட மாட்டான். யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, வானத்திலிருந்து மழையை பொழிய வைப்பான், வறட்சியை கொடுத்து துன்புறுத்த மாட்டான், செழிப்பை கொடுப்பான். வயும்திதுக்கும் பி அம்வால், செல்வத்தை கொடுத்து உதவி செய்வான். வ பனீன், பிள்ளைங்கள் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவான். வ யஜஅல் லக்கும் ஜன்னாத்து, தோட்டங்களை கொடுப்பான். அன்ஹாரன், ஆறுகளை நதிகளை கொடுப்பான்.
எப்ப கொடுப்பான்? நீ மன்னிப்பு கேளு கொடுப்பான். நீ பாவத்துக்கு மன்னிப்பு கேளு, அல்லாஹ் என்ன கொடுப்பான்? பாவத்தை மன்னிச்சுட்டேன்ற டிக்ளரேஷனை மட்டும் கொடுக்கிறவன் இல்ல. நீ கேட்க வேண்டியது மன்னிப்பு, அல்லாஹ் கொடுக்க வேண்டியது மன்னிப்பை கொடுப்பான், செல்வத்தை கொடுப்பான், தோட்டத்தை கொடுப்பான், தண்ணியை கொடுப்பான், வாழ்வை கொடுப்பான், பிள்ளைங்களை கொடுப்பான், எல்லாத்தையும் கொடுப்பான். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலை, உங்கள் இறைவனிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள், அவன் பக்கமே திரும்பி விடுங்கள். யுமத்திஉக்கும் மதாஅன் ஹஸனன் இலா அஜலின் முஸம்மா, குறிப்பிட்ட காலம் வரை இந்த உலகத்திலே அழகான முறையிலே உங்களுக்கு வாழ்வை அல்லாஹ் வாழ்வாதாரங்களை, வாழ்வின் தேவைகளை பூர்த்தி செய்வான். நல்ல நிம்மதியா வாழ வைப்பான். இன்னொரு காரணம் இருக்கிறது, விரிவாக பேச வேண்டிய. ஆனா முதலில் நாம் எந்த சிக்கலோ, எந்த எப்படி வேணாலும் வரலாம் சிக்கல், நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. யார் யாரை கொண்டாலாமோ சோதிப்பான், அற்பமான மனிதர்களை வச்சு சோதிப்பான், பெரும் கவலைக்கு ஆளாகி நிற்போம். எவன் எவெல்லாமோ வந்து நம்ம மிரட்டுவான், யார் யாரெல்லாமோ நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க, அடிபட்டு ஆஸ்பத்திரியில போய் கிடப்போம், பொருளாதாரத்துக்கு வழி இல்லாம இருப்போம், ஆபரேஷன் பண்ண முடியாதுன்னு டாக்டர் சொல்லிடுவாரு, அங்க இங்க மருந்தே இல்லைன்ற என்னமோ வரும். நீ எதையெல்லாம் விருப்பம் இல்லாமல் துன்பம் துயரம் என்று அலற்றுகிறாயோ அவை அனைத்திற்கும் பின்னணியிலே ஏதோ உன்னுடைய பாவம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று யோசித்து பாவத்திலிருந்து மீள், பாவத்திலிருந்து மன்னிப்பு கேள், அல்லாஹ் உன் வாழ்வை சிறப்பானதாக ஆக்கி தருவார் என்று திருமறை குர்ஆன் நமக்கு வாக்களிக்கிறது. அதன்படி வாழ்கிற நல்வாழ்க்கையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக.